ரோகிணி நல்லா மாட்ட போகிறாங்க. இப்போ பார்த்தோன்னா நம்ம மனோஜட்டையும் மாட்டலாம், இல்லாட்டி மீனாட்டையும் மாட்டலாம். மனோஜோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கால் பண்ணி இந்த ஸ்கூலுக்கு நீ வந்துரு அப்படின்றாங்க. இதை வந்து ரோஹிணி கேட்டுட்டு, ஐயையோ கிறிஸ்து படிக்கிற ஸ்கூலாக, அங்கே போனால் எப்படியும் பார்த்துருவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் பயம் வருது. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, கிறிஷோட மேம் வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரோஹிணி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, நீங்கள் வந்து எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போனீங்கன்னா கொஞ்சம் அவனை வந்து இதாக இருக்கும் அப்படின்றாங்க. சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே அழைச்சிட்டு போகிறதுக்காக காரில் வந்து நம்ம இவர் கிறிஷு மட்டும் ஏறி போகிறத மீனா நடு ரோட்டில் பார்த்துட்டு ஐயோ கிறிஷு கிறிஷுன்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. உள்ளே பார்த்தோன்னா நம்ம ரோஹிணி இருக்காங்க. ரோஹிணி கிறிஷும் செம்ம ஹாப்பியாக போகிறாங்க. இந்த விஷயம் மீனா பார்த்துட்டு பின்னாடியே அந்த கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அவங்களால பிடிக்க முடியல. இந்த விஷயத்த நம்ம முத்துக்கு கால் பண்ணி உடனே சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பின்னாடி வாட்ச் பண்ணி போகிறப்ப கடைசியில் பார்த்தா ரோஹிணி கூட இருக்காங்களே கிருஷி, ரோஹிணிக்கும் கிருஷுக்கும் என்ன உறவு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர சந்தேகம் வருது. ரோஹிணி மாற்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க, ஆனால் மாட்ட மாட்டுறாங்களே. யார் யார் மாட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.